தேவார பாடல்கள் பாடப்பட்டதும் இறைவனுக்கு திருமணம் நடைபெற வேள்வி நடைபெற்ற இடமான திருவேள்விக்குடி மணவாளேஸ்வரர் ஆலயம் மகா கும்பாபிஷேகம் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலத்தை அடுத்த திருவேள்விக்குடி என்ற கிராமத்தில் சிவபெருமானுக்கும் அம்பாளுக்கும் திருமணம் நடைபெறுவதற்காக வேள்வி நடைபெற்ற இடத்தில் மணவாளேஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது. திருஞான சம்பந்தர் மற்றும் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் ஆகியவரால் தேவார திருப்பதிகங்கள் பாடல் பெற்ற இந்த ஆலயம் திருமணத்தடை நீக்கும் முக்கிய ஆலயங்களில் ஒன்றாகும். ஆலயத்தின் மகா கும்பாபிஷேகம் இன்று நடைபெற்றது. இதனை முன்னிட்டு கடந்த முப்பதாம் தேதி பூர்வாங்க பூஜைகள் துவங்கின. பதினான்கு யாக குண்டங்கள் அமைக்கப்பட்டு வேள்விகள் நடைபெற்றன. ஆச்சாரியர்கள் யாகசாலை பிரவேசம் மற்றும் நான்கு யாகசாலை பூஜைகள் நடைபெற்றன. தொடர்ந்து நான்கு கால யாக சாலை பூஜைகள் நிறைவடைந்து மகாபூர்ணா புதிய மற்றும் தீபாராதனை செய்யப்பட்டு மங்கள வாத்தியங்கள் முழங்க புனித கடம் புறப்பாடு செய்யப்பட்டது. கோபுர கலசங்களுக்கு புனித நீர் அடங்கிய கடங்கள் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு கருவறை கோபுரம், ராஜகோபுரம், பரிவார தேவதை கோபுரங்களுக்கு ஊற்றி கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து சுவாமி அம்பாள் ஆகியோருக்கு மகா அபிஷேகம் நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
இருக்கு இருக்கு, எல்லாத்தையும் வச்சிருக்கேன். எல்லாத்துலயும் எல்லாரும் இருக்காங்க. நான் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கேன்.